ஒரு இரு நிமிடம் தான். ஏன்னா எனக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம் ஊருக்கு போனோம், வண்டி வெயிட் காத்துட்டு இருக்குதா, வண்டி எடுத்துட்டு போனாலும் டிரைவர் போயிடுவாங்களா, போக மாட்டாங்க. மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், யாரோ ஒன்றிய செயலாளர், ஏதோ இந்த அம்மா தனலட்சுமி எல்லாரும் ஆ யாரும் வண்டியில எடுக்க விட மாட்டாங்க. நீங்க எல்லாம் சாப்பிட்டு பத்திரமா போய் சேர வரைக்கும் நாங்க பார்த்துப்போம். நான் ஃபோன் போட்டு கேட்பேன் நான், நீங்களாம் ஒழுங்கா ஊருக்கு போய் எல்லாரும் சேர்ந்தீங்களா, பத்திரமா வீட்டுக்கு போனீங்களான்னு கேட்பேன், எப்பயுமே கேட்பேன். இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. சாப்பிட்டுட்டு போங்க எல்லாரும். இன்னைக்கு எனக்கு காலையில வரும்போதே நல்ல பாட்டு பாடினாங்க, வரவேற்பு கொடுத்தாங்க. எனக்கு அதுல பிடிச்ச எனக்கு வந்து எங்க பெண்கள் திலகம், பசுமை நாயகி, என்னென்னமோ பெயர் வச்சாங்க. இவங்க வந்தோடனே எங்க பாச மலரேன்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் நான் சொல்றேன், எனக்கு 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 பிடிச்ச டைட்டில் பாச மலர் அப்படின்னா அது ஒரு ஒரு அண்ணன் தங்கை, அக்கா தங்கை, அந்த மாதிரி ஒரு பாசம். அந்த பாசம் தான் எனக்கு உங்களை பார்த்தா வருது. என்னுடைய குழந்தைங்களா தான் உங்க குழந்தைங்களையும் நான் நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். அதனால அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நல்ல வாழ்க்கை, நம் பிள்ளைங்களுக்கு தான் நம்ம வாழறோம், நம்ம குழந்தைங்களுக்காக தானே வாழறோம். அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கை, நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல வாழ்க்கை, பாதுகாப்பு எல்லாம். சாராயத்தை ஒழிக்கணும், அப்புறம் போதை பழக்கத்தை தமிழ்நாட்டை விட்டே துரத்தி அடிக்கணும். நம்ம பசங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க கண்டிப்பாக ஒன்றாக இணைவோம், போராடுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மாற்றத்தை கொண்டு வரணும். பெண்கள் நினைச்சா மாற்றத்தை கொண்டு வர முடியும். உங்க அண்ணன் அன்புமணி பின்னால் அத்தனை தங்கைகளும் நீங்கள் நின்றால் உங்க அண்ணன் உங்க உங்களுக்கு முன்ன உங்களுக்காக தான் இருக்கிறாரு, உங்களுக்காக தான் வாழறாரு. நாங்க எல்லோரும் உங்களோட தான் இருக்கோம். எல்லா கிராமத்துக்கும் நான் வருவேன், ஒரு ஒரு திருமணத்துக்கும் வருவேன், உங்களை வந்து பாக்குறேன். நன்றி. நல்லபடியா சாப்பிட்டு பத்திரமா போங்க. ஓகே.
புறப்படுங்க அக்கா மாரே புறப்படுங்க, நம்ம அண்ணன் அன்புமணி அழைக்கிறார் வாங்க, பாட்டாளி மக்கள் நாட்டை ஆளனு வாங்க. பாடுபட்டு பிழைக்கும் நம்ம பாட்டாளிங்க கூட்டம் ஒன்னா சேர்ந்து நின்னா நம்ம எதிரி எடுப்பா ஓட்டம். தொடங்கிடுச்சு இப்போ நம்ம அண்ணனோட ஆட்டம், அவர் சொன்னா கேட்கும் கூட்டம், நம்ம காட்டலாம் முன்னோட்டம். தம்பிகளை புறப்படுங்க.